மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனக்கள் வேண்டுவன கேட்டியே. ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சனியமே. போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடிய விதானமே ஆலினிலையாய் அருளேலோரெம்பாவா.
இந்த பாடலின் விளக்கம்: திருமாலே மணிவண்ணா, ஆலிலையில் பள்ளி கொண்ட பெருமானே, மார்கழி நீராடும் பொருட்டு முன்னோர்கள் செய்வனவும் வேண்டுவனவும் என்ன? அவற்றை கேட்ட கேட்டருள்வாயாக. உலகம் அதிரும்படி முழங்கும் பால் போன்ற வெண்மையான பஞ்சசன்னியம் போன்ற சங்குகள் வேண்டும். நெடுந்தூரத்தில் சென்று ஒலிக்கின்ற தன்மையுடைய மிக பெரிய பற பறைகள் வேண்டும். பல்லாண்டு இசைப்பவர்கள் வேண்டும். அழகிய விளக்குகள் வேண்டும். கொடி வேண்டும். மேற்கட் விமானம் வேண்டும். இவற்றையெல்லாம் அருள்வாயாக என்று இந்த பாடலின் விளக்கம் அமைந்துள்ளது.
வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும். மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பில் மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெம்மை ஆ இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியோ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே.
இந்த பாடலின் விளக்கம்: உமாதேவியின் மணவாளா, செம்மை நிறம் பொருந்திய தாமரை மலர்கின்ற குளுமையான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியுள்ள பெருமானே, பரபரப்பை அறவே விட்டு உட்காட்சியில் உன்னையே கண்டு உன்னையே கண்டுணரும் மெய் ஞானியர் பலரும் இந்த மண் உலகத்திற்கு வந்து பாசக்கட்டுகளை அறுத்தவர்கள் பலரும் மனித இயல்பிலே நின்று மைதீட்டி கண்களை உடைய தலைவியர் போல உன்னை தலைவணங்காக் கொண்டு வணங்குகின்றனர். இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் புரியும் எம்பெருமானே, பள்ளி நீங்கெழுந்தருள்வாயாக என்று இந்த பாடலின் விளக்கம்.